என் அன்பு குழந்தையே, உனக்கு துணையாக உன்னோடு நான் இருக்கின்றேன். வாழ்க்கைக்கு முக்கியம் பணம் என்று நினைக்கிறாயா என் தங்கமே? இல்லை, பணம் வரும் போகும். ஆனால் நிம்மதி, நோயற்ற வாழ்வு தான் நிலையானது என்பதை புரிந்து கொள். அடுத்தவர்களை பார்த்து ஏக்கம் கொள்ளாதே. உனக்கான காலம் வராமலா போய்விடும்? நிச்சயம் நீயும் சகல ஐஸ்வர்யத்துடன் வாழ்வாய். அதற்கான காலம் கூடி வரும் நேரம் வந்து கொண்டிருக்கிறது. கலங்காதே, நம்பிக்கையோடு இரு, விடாமுயற்சியுடன் போராடு, உன் சிந்தனைக்கு ஏற்றவாறு செயல்படு. மற்றவர்களின் ஆலோசனை கேட்டு ஏற்றுக்கொள். உன் அப்பா உனக்கு என்றும் பக்கபலமாக இருப்பேன் என் தங்கமே. உனக்கான வரங்களை மன நிறைவோடு பெற்றுக்கொள். இந்த பதிவை நீ எப்போது கேட்கிறாயோ அப்பொழுதே விடுதலை படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை புரிந்து கொள். இது உன் கண்ணில் பட்டால் முழுவதுமாக கேள். ஏனென்றால் இதில் இருக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்காக கோர்க்கப்பட்ட முத்துக்கள். இதை சிதறாமல் பெற்றுக்கொள். என் குழந்தையே, நீ யாருக்கெல்லாம் உதவி செய்தாய் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளாதே. ஆனால் மற்றவர்கள் உனக்கு செய்த உதவியை மறவாமல் உன் நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, மனிதர்களின் ஆட்டம் எல்லை மீறி போகும்போது இறைவனின் ஆட்டம் தொடரும். அந்த ஆட்டம்தான் இப்போது நடக்கிறது. என் பிள்ளையே, நீ தோண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக உன் அப்பா நான் வருவேன். என்னத்தான் வாழ்க்கையில் அனுசரித்து சென்றாலும் கடைசியில் கிடைப்பது அவமானம்தான் என்று புலம்புகிறாய். பிள்ளையே, உன்னுடைய இப்போத நிலையை நினைத்து வருந்தாதே. தைரியத்தை மட்டும் இழக்காதே. சற்று பொறுமையாக இரு. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். என் தங்க பிள்ளையே, வார்த்தைகள் சாவிகள் போல அவற்றை சரியாக தேர்ந்தெடுத்தால் அவற்றை கொண்டு எந்த இதயத்தையும் திறக்கலாம், எந்த வாயையும் மூடலாம். வார்த்தைகளை கவனமாக உபயோகித்தால் வாழ்க்கையை வென்று விடலாம். உன் வாழ்வில் உன் அப்பா அதிசயத்தை நடத்தி காட்டப் போகின்றேன். அந்த நொடி இன்று முதலே ஆரம்பமாகிறது. உன் கவலைகள் அனைத்தையும் என் காலடியில் போட்டுவிடு. உனக்கான ஒளிமயமான எதிர்காலத்தை எதிர்கொள்ள காத்திரு. உனக்கான அற்புதத்தை நிகழ்த்த இதோ நான் வந்துவிட்டேன். உன் வேண்டுதல் அனைத்தும் என் செவிகளில் கேட்கும் நேரம் வந்துவிட்டது.
இனி ஒவ்வொரு நாளும் நல்ல செய்தியோடு விடியும். நம்பிக்கையோடு இருந்ததற்கு பலன் கிடைத்துவிட்டது. இது என் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு இருந்தால் வெற்றி நிச்சயம். உனக்கு துணை நானே. யாராவது எங்காவது என் நாமத்தை உச்சரித்தபடியே பசியோடு இருந்தால் அவருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். நீயோ என்னை அப்பா அப்பா என்று எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். என் பிள்ளையை காண நான் எப்படி வராமல் இருப்பேன்? என் பிள்ளையை காண எப்படி வெறும் கையுடன் வருவேன்? அதனால் உன் வேண்டுதல் அனைத்தையும் நான் நிறைவேற்றிவிட்டு உன்னை வந்து சந்திக்கின்றேன். காத்திரு தங்கமே. என் குழந்தைக்கு மனதில் ஆயிரம் குழப்பங்கள் இருக்கிறது. எதை எடுத்தாலும் செய்யலாமா வேண்டாமா என்ற சந்தேகம் இருக்கின்றது. வாழ்க்கையை பற்றிய பயம் அதிகமாகவே வந்துவிட்டது. எதை நினைத்தாலும் அதில் நல்லதொரு தெளிவு கிடையாது. என் பிள்ளை வாழ்க்கை என்னவாகுமோ என்று பயந்து பாதி நாட்களை துளைத்து விட்டது. நிம்மதியை நீ இழந்து தவிக்கின்றாய். எல்லாம் உனக்கு தவறாக நடக்கும் பொழுது முதலில் உனக்கு நினைவில் வருவது நம் ஜாதகம் சரியில்லையோ என்று தான். என் குழந்தையே, உன்னுடைய ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கிறாய். நமக்கு எப்போது நல்ல காலம் பிறக்கும், நல்ல நேரம் என்ற ஒன்று நம் வாழ்க்கையில் இல்லையா? இதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாள். என் பிள்ளையே, உன் ஜாதகத்தை எழுதியதே நான் தான். நான் எப்படி உன் வாழ்வில் சந்தோஷத்தை அளிக்காமல் போவேன்? என் பிள்ளைகள் அனைவரின் வாழ்க்கையிலும் நிச்சயம் இன்பம் ஒன்று இருந்தால் துன்பம் ஒன்று இருக்கும். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் துன்பம் ஒன்று இருந்தால் நிச்சயம் இன்பம் ஒன்று இல்லாமல் இருக்குமா? நிச்சயம் இருக்கும் என் தங்கமே. அந்த துன்பத்தை நீ கடந்து வந்துவிட்டால் உனக்கான சந்தோஷமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது. அனைவரின் வாழ்விலும் சோதனைகள் வரும். ஆனால் அனைவரையும் சோர்ந்து போக உன் அப்பா நான் விடமாட்டேன். அனைவருக்கும் பக்கபலமாக இருந்து உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையச் செய்வேன். நல்ல விடியலை தருவேன். அப்பா கோவிந்தா என்று நீ என்னை கூப்பிடும் பொழுது என் மனம் குளிரும். உன் கர்ம வினைகள் அனைத்தும் தீரும். உன் வாழ்வில் வெளிச்சம் உண்டாகும். நான் உன் கரங்களை இறுக பற்றி கொள்வேன் என் தங்கமே. உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, அப்பா நமக்கு துணை இருக்கின்றார் என்று நம்பிக்கையோடு கடந்து செல். அவையெல்லாம் உன் கண்ணிற்கு புலப்படாது. நீ நிச்சயம் மீண்டு வருவாய்.
என் தங்க குழந்தையே, என்னுடன் இருக்கிறீர்கள் என்று கூறுகிறீர்கள். ஆனால் எனக்கு வெறும் கஷ்டத்தை மட்டும் ஏன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? எனக்கு ஏதாவது உதவி செய்யலாமே என்று தானே ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேட்கின்றாய். குழந்தையே, அப்பொழுதும் உன் மனம் தடுமாறிக் கொண்டிருக்கிறது, அலைப்பாய்ந்தபடியே இருக்கின்றது. அது அனைத்தையும் நிலைப்படுத்தும் வழி என்னவென்றதை நான் முதலில் சொல்கின்றேன். நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டிருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும். குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் அவ்வப்பொழுது நடக்கும் பொழுது அதை பற்றியே பெரிதாக்கி பார்ப்பதே மனிதனின் இயல்பு. உதாரணமாக, யாராவது உன்னை திட்டிவிட்டால் பதிலுக்கு உன்னால் திட்ட முடியாத பொழுது நேரில் கூனி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போலவும் அடிப்பது போலவும் கொல்வது போலவும் கற்பனை செய்து உன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிவிட்டு ஒரு பெரிய கதையை பின்னிக் கொண்டிருக்கின்றாய். பொறாமை, சந்தேகம், அவமதிப்பு, கோபம், பயம், அவமானம், பேராசை, தற்பெருமை, கட்டுப்படுத்த முடியாமல் வளவளவென பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் உன்னை தாக்கும் பொழுது மனம் உழன்று அதில் ஏதோ தீர்வை காண்பது போல தன்னிலை உழன்று கொண்டிருக்கும். உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத பொழுது அதை வெளிப்படுத்தி விடுகிறாய். மற்ற சமயங்களில் எல்லாமே மனதிற்குள்ளே தான் அரங்கேற்றமாகும். இதனால்தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கின்றது. இதை அடக்க வேண்டும் தங்கமே. முழுமையாக அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களை கடந்து போகட்டும் என விட்டுவிடு. கண்களை மூடி அமைதியாக இந்த நிகழ்வுகள் முடியும் வரை உட்கார்ந்திரு. கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவதைப் போல இந்த எண்ணங்கள் மனதிலிருந்து புறப்பட்ட பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உன்னால் உணர முடியும். இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில நொடிகள் வரை நீடிக்கும். இதையே பழக்கப்படுத்தினால் சில நிமிடங்கள் தொடரும். காலப்போக்கில் நிமிடங்கள் மணிகளுக்காகும். இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தத்தான் மூக்கு மேலே புருவத்தின் மத்தியில் கற்பனை உருவத்தை நிறுத்தி கொண்டு அதில் பார்வையை செலுத்துவார்கள். இப்படி செய்தால் நிச்சயம் உன் மனம் அமைதியாகும். அப்பொழுது நீ என்னை முழுவதுமாக உணர்வாய். அப்பா என்னை காப்பார் என்ற நம்பிக்கை உனக்கு உருவாகும். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது. உன் அப்பாவாக நான் என்றும் துணையாக இருப்பேன். ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.